ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் KSV சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் KSV Padasalai YouTube சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். Youtube லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை நாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே என்னும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் அந்தாதியிலிருந்து எடுத்துக்கொண்ட ஒரு வரி அல்லது ஒரு சொல் என்று கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் அப்படின்னு. பொதுவாக ஒரு ஆகமங்கள்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, சிற்பமும் சரி, அம்பாளுக்கு வந்து எந்த விதமான உருவமுமே கிடையாது. சுபாவத்தில் எந்த வடிவத்தை வேணாலும் எடுத்துக்கக்கூடிய பண்பு அம்பாளுக்கு இருக்குது. அப்படி ஏகப்பட்ட உருவம் இருந்தால் கூட எதையாவது ஒரு உருவமாக இருந்தால்தான் நம் புலன்களுக்கு புலப்பட்டுகின்ற வகையில் அம்பாளுடைய உருவம் தெரிஞ்சாதான் அது மனசில் பதியும். இல்லைன்னா அந்த இறை உருவம் நம்ம மனசில் பதியாது. அதனால் நமக்கு பதியறதுக்கு சிற்பங்கள்லாம் சில தியானங்களை சொல்லி கொடுக்கறது. இப்போ விநாயகர் எப்படி இருக்கார் அப்படின்னா, யானை தலையோட ஒரு தலை இருக்குது, ஒரு சின்ன குழந்தை குண்டாக இருக்குது, கழுக்கு முழுக்குன்னு உட்காந்துருக்கு, அது காலை வந்து மடித்து வச்சுன்னு உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நினைவு நமக்கு ஞாபகத்துக்கு வரணுங்கிறதுனால தான் கோயில்களில் உருவங்களை வைக்கிறாங்க. அந்த மாதிரி இறைவனை பற்றிய கருத்து, இப்போ மாம்பழம் அப்படின்னு சொன்னால் மாம்பழத்தை நம்ம லோகத்தில் பார்க்குறோம், அதனால் அதை பற்றி நம்ம உள்ளத்தில் பதிவாயிடுறது. அது மாதிரி இறைவியை பற்றிய கருத்து பதியணும்னா சாமி எப்படி இருக்கான்னு சொன்னாலுமோ இல்லையோ, அதனால் அவளுக்கு ஒரு உருவத்தை சிற்பங்கள் கற்பிக்கிறது, ஆகமங்கள் கற்பிக்கிறது. அந்த உருவம் நம்ம மனசில் பதிய வைக்கணும். அப்படி பதிய வைக்கிறது தான் கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம். அதுதான் சுவாமியை பற்றி ஒரு விஷயம். இந்த Thirukkadaiyur இல் போய் நின்று சம்ஹாரமூர்த்தி சன்னதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சிவன் கோயில் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்குது. அபிராமி சன்னதி எங்கே இருக்குது? கிழக்க பார்க்க இருக்குது பாருங்க, வெளியில் வந்துருங்க கொடிமரத்தை விட்டு. கள்ளவாரணர் சன்னதி எங்கே இருக்குது அப்படின்னா தனித்தனியாக கருத்து வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் வேணும், நாமம், ரூபம், அதுக்கு ஒரு வடிவம் வேணும், அதுக்கு ஒரு குணம் வேணும், அதுக்கு ஒரு இடம் வேணும். அப்போ இடம், பேரு, குணம் இதெல்லாம் தெளிவர வரையறுத்தாதான் அதை பற்றி நம்ம உள்ளத்தில் ஒரு கருத்து உருவாகும். அந்த மாதிரி கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் அப்படின்னா அம்பாளை பற்றின அனுபவம் நமக்கு ஏற்படணும், அந்த அருள் அனுபவம் நமக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு Abirami Bhattar சில வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறார். என்ன வழிமுறை அப்படின்னா அம்பாளை பற்றின ஒரு முழு வடிவத்தை நமக்கு வரையறுத்து கொடுக்கறது. அந்த வடிவம் தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஆத்தாலை எங்கள் அபிராமவள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்கையர்கண்ணி பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லேன்னு ஒரு பாட்டு, பலனுள்ள பாட்டு இது. இதில் என்ன அர்த்தம்னா, ஆத்தாலை உன் தாய் போல் கருத வேண்டியவள். உங்கள் அம்மாவை எப்படி நீ நினச்சிக்கிறியோ அதே மாதிரி அபிராமியை நினச்சிக்கோன்னு சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வார்த்தை, அப்போ என் பேரில் எங்கள் அம்மா ரொம்ப அன்பாக இருப்பாளா? அதே மாதிரி தான் உன் பேரில் அபிராமி ரொம்ப அன்பாக இருப்பாள். நீ உனக்கு தேவையானதெல்லாம் உங்கள் அம்மா கேட்காமலேயே நீ சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது உனக்கு செஞ்சா, அதே மாதிரி எங்கள் அபிராமியும் செய்வா.
அதுக்கப்புறம் அப்பாவை மாதிரி நினச்சிக்கோ, அவர் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்து வச்சு படிக்க வச்சார், எனக்கு ஞானத்தை உருவாக்கினார். அதே மாதிரி அம்பாளும் கொடுப்பா. அப்போ குரு மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னா, குரு எப்படி ஒரு வாழ்க்கைக்கு நாம் வளர்ந்து செம்மையாகிறதுக்கு ஒரு பொழப்பு வேணும், ஒரு வருமானம் வேணும், அது மூலியமாக எல்லா விதமான செல்வங்களையும் நான் அடையணும், எல்லா விதமான அனுபவத்தையும் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு நல்லொழுக்கத்தையும் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு உண்டான அறத்தையும், அப்படி அறத்தின் வழியே சம்பாதிக்கின்ற செல்வத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்ற வழிமுறைகளையும் மிக தெளிவாக குரு சொல்லி கொடுத்தார். அந்த மாதிரி அபிராமியும் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பா. அப்படி தெரிந்த ஒன்றின் மூலம் தெரியாத ஒன்றின் விஷயத்தை அனுபவ சாத்தியப்படுத்த முயல்கிறது அபிராமி சமயம். இப்போ அம்மாவை மாதிரி நினச்சிக்கோ, அப்பாவை மாதிரி நினச்சிக்கோ, குருவை மாதிரி நினச்சிக்கோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உலகியல் வழக்கம், நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியறது. ஆனால் தெய்வம், அந்த Abirami Bhattar சொல்லுவார், பெற்ற தாயும்னு சொல்லுவார், தொழும் தெய்வமும்னு சொல்லுவார். இப்போ இந்த பெற்ற தாயாக இருக்கட்டும், தகப்பனாராக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நம்மாலே பார்க்கப்படுகிறவர்களாய், கேட்கப்படுகிறவர்களாய், நம்முடன் அனுபவம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த தெய்வம் மாத்திரம் அனுபவ சாத்தியப்படலை. அப்படி அனுபவ சாத்தியப்படுது அப்படின்னு சொன்னால் அது அபிராமியினுடைய அருளாலன்றி சாத்தியமில்லை. அபிராமி நீங்க தொடர்ந்து சன்னதிக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டுட்டே வந்தால் ஒரு நாளைக்கு நீங்க தரிசனத்துக்கு போகலை அப்படின்னா உங்க கனவுல வந்து ஏன்பா இன்னைக்கு தரிசனத்துக்கு வரலை, உன்னை நான் இன்னைக்கு பார்க்கலையே அப்படின்னு கேட்டுட்டான்னா அதுலேருந்து அந்த கோயிலுக்கு போகிறத உங்களால் நிப்பாட்ட முடியாது. நீங்கள் தொடர்ந்து போக ஆரம்பிச்சிருவீங்க. தொடர்ந்து அந்த தெய்வமானது உங்கள் மனசில் நிற்கும். 1000 வழிபாடுகள் நம்ம செய்தாலும் இறைவி அதை ஏற்றுக்கொண்டு அவள் நான் ஏற்றேன் என்பது நம் மனதிற்கு புரியும்படியா ஒரு திருவிளையாடலை அவ நிகழ்த்தணும். அப்படி நிகழ்த்தினால் நம்ம வாழ்க்கையில அதை மறக்கவே முடியாது எப்பொழுதுமே. நான் வழக்கமாக சொல்றது உண்டு, ஒரு பையன் அந்த காலத்து உள்ளேலாம், அந்த காலத்துலலாம் கோயில் உள்ளே யாரும் போக முடியாது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். கோயிலை முடிச்சுட்டு குருக்கள் வெளியில் வர்றார். அந்த நேரத்தில் அந்த வாசலில் நின்ன ஒரு சிறுவன் அவன் கேட்குறான், சாமி எப்படி இருக்கும் அப்படின்னா. சாமி மாடு மாதிரி இருக்கும் அப்படின்னா. ஒரு காலத்தில் சாமி உற்சவம், எல்லா சாமியும் வெளியில் வருது. அப்படி வரும்போது நிறைய இடம் இருக்குது, அந்த சாமி வெளியிலேயே வரல. இந்த பையன் சொன்னால், அந்த மாட்டோட கொம்பு இடிக்குது, இந்த பக்கமாக திருப்பி அந்த சாமியை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னான். அவன் சொல்கிறபடி திருப்பினா அந்த சாமி அந்த வாசலை விட்டு வெளில வருது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இது கதையல்ல, கருத்து. என்ன அப்படின்னா, இறைவியை பற்றி நாம் மனதிலே என்ன கருதுகிறோமோ அந்த கருத்தையே தன் வடிவமாக கொண்டு உமையம்மை எழுந்தருள்வாள். அதனால் அவளை பற்றி என்ன நினைக்கணுங்கிறத Abirami Bhattar அழகாக வரையறுத்து சொல்லியிருக்கார். தாயாராக நினச்சிக்கணும், குருவாக நினச்சிக்கணும், தெய்வமாக நினச்சிக்கணும். இது மூன்று பண்பும் இணைந்து அபிராமியை நாம் கண்டோமே ஆனால் இந்த மூவராலும் நம் வாழ்க்கை செம்மைப்படுத்துவது போல இறைவியினுடைய அருளினாலே நம் வாழ்க்கையானது மிகவும் செம்மைப்படும். அதுதான் கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம். அந்த மாதிரி ஒரு ஞானம் நம் மனசுக்குள்ளே வந்துருத்துன்னா அது அனுபவ சாத்தியப்படுகின்ற ஞானம்தான் வரும். அப்போ இறை அருள் அனுபவமானது நமக்கு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் அம்பாள் தான். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறார். அந்த தொடர் முயற்சி தான் என்னைக்காவது ஒரு நாள் உமையம்மையால் ஏற்கப்படும். அப்படி ஏற்கப்படுகின்ற அந்த நாள் தான் தெளிகின்ற ஞானம். அதுக்கப்புறம் அது மறந்து போகாது. அதை மறப்பதற்கு நம்மால் இயலாது. எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. அப்படிப்பட்ட ஒரு பண்பை அம்பாள் தான் ஏற்படுத்தணும். அதுக்கு நம்ம தொடர்ந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டே வரணும். அதுக்கு அபிராமி சமயத்தினுடைய இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணிகிட்டே வர வர அதில் உள்ள ஏதோ ஒரு பண்புல அம்பாள் வெளிப்பட்டு நமக்கு அருள்வாள். நிச்சயமாக இது அனுபவ சாத்தியப்படும். அதை செய்ய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.